மகர ராசிக்காரங்க ஒரு பல வருஷமாகவே நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி முடியுது. ஸோ ஏழரை சனி முடிஞ்சிட்டாலே வந்து லைஃப் வந்து டேக் ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகமான பலன்கள் அள்ளி அள்ளி சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு. கடைசியாக ஒரு அது கோவிட்க்கு அப்புறம் 2026 மார்ச்லேருந்தே வந்து ஒரு நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லா விஷயத்துலையுமே கம்ப்ளீட்டாக அந்த ப்ராப்ளத்தை விட்டு கம்ப்ளீட்டாக வெளில வந்துடுவாங்க. ஹெல்த் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த ஹெல்த் ப்ராப்ளத்தை விட்டு வெளில வந்துடுவாங்க. கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனை விட்டு கம்ப்ளீட்டாக வெளில வந்துடுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் அவமானம், இல்லை வெளியில் வேலை பார்க்குற இடத்துல அவமானம், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அந்த அவமானப்படும் சூழலை விட்டு கம்ப்ளீட்டாக வெளில வந்துடுவாங்க. ஸோ லைஃப் வந்து கம்ப்ளீட்டாகவே டேக் ஆஃப் ஆகிடும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சொல்லலாம். அவங்களுக்கு ஃபார்ச்சூன்ஸ் வந்து இமீடியட்டாகவே நோட்டீஸ் பண்ணலாம். அதாவது மார்ச் 29 சனி பெயர்ச்சி, ஏப்ரல் மே ஜூன்லேயே அவங்களுக்குடைய அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது ஓவர் நைட்டில் லைஃப் மாறும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஃபார்ச்சூன்ஸ் வந்து ஏப்ரல் மே ஜூனில் வந்து மகர ராசிக்கு வந்து வந்துடும். அவங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அந்த அதிர்ஷ்டம் வந்து வந்துட்டால் கூட அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு வந்து ஹோல்ட் ஆகிடும். அந்த அதிர்ஷ்டம் வந்து அவங்களை வந்து கைவிட்டு போகாது. 2028 பிப்ரவரியில் வந்து சனிப்பெயர்ச்சி வந்து முடியுது. அந்த காலகட்டம் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு யோகமான பலன்கள் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு நல்லது ஒரு வேலை ஒரு பெரிய இடத்துலேருந்து கிடச்சிரும். கடன் பிரச்சனையை விட்டு கம்ப்ளீட்டாக வெளில வந்துடுவாங்க. ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பாங்க. சில பேருக்கு டிவோர்ஸே ஆயிருந்திருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கப் பேஸ் போயிருப்பாங்க. அவங்க அந்த ப்ராப்ளத்தை விட்டு வெளில வந்து குடும்பத்தில் வந்து அந்தளவுக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து நல்ல யோகமான பலன்களை கொடுக்க போகுது. மேரேஜ் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து இந்த டைம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து குரு 6 7 தான் போக போகுது. 6ல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தால் கூட சனி பகவான் 3 இருக்கிறது வந்து கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி செஞ்சிடும். ஸோ இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து அனைத்து சௌபாக்கியங்களும் அனைத்து வயதினருக்கும் அவரவர் வயதிற்கேற்றாற் போல் அனைத்து சௌபாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதொரு சனி பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும்.